எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நவமி திதி. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. யோகம் வைத்திருதி நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் நிமிடம் வரை. பின்பு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரம்: ரிஷபராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஸோ புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னென்னா, இது ராஜநிலையோட ராசி பலன்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நன் எண்களால் தான் உங்களுக்காண்டி கொடுக்கப்படுகிறது. இந்த எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டு பகுதியில் வந்து இதை அன்னைக்கு எழுதிட்டு வாங்க, மார்க்கர்களால் எழுதிட்டு வாங்க. ஸோ ஓகே, மார்க்கர்களால் எழுதிட்டு வர்றதுனால என்ன பலன்னா உங்கள் லைஃப்பை வந்து அப்படியே சேஞ்சஸ் ஆகும். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராஜநிலை எண்களுக்கு வந்து உண்டானது. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒன்பது. சிம்மராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு.
கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. இதென்ன சார் பயன்படுத்த வேண்டிய எண் தவிர்க்க வேண்டிய எண் சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, கேட்டிருக்கீங்க. பயன்படுத்த வேண்டிய எண் பன்னெண்டு ராசிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வந்து இன்னிய நாள் வந்து சிறப்பான நாளாக அமைச்சு கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அந்த எண்களை வந்து இந்த நாடி மணிக்கட்டுல பகுதியில் வந்து ரெகுலராக எழுதிட்டு வரணும். ஓகேங்களா? அப்போ எழுதிட்டு வர எழுதிட்டு வர வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான மாற்றங்களும் கொடுக்கும். ஓகே, நேத்தி வரைக்கும் நம்ம பூராடம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சதய நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் எந்த விதமான பரிகாரம் பூஜைகளை வந்து செய்ய வேண்டாம். அதுக்கான சக்தி இழந்துவிடும், வெற்றி கிடைக்காது. பூராடம் பார்த்துட்டோம். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னால் சதய நட்சத்திரம் வர நாட்களிலும் அஸ்வினி நட்சத்திரம் வர நாளிலும் மிருகசீரிட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் எந்த விதமான பரிகாரம் பூஜை செய்ய வேண்டாம். அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க பூரட்டாதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இந்த நட்சத்திர நாட்களில் எந்த விதமான பரிகாரம் பூஜைகள் வந்து செய்ய வேண்டாம். அதுக்கான பலன் வந்து கிடைக்காது. திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கவங்க புரட்டாதி நட்சத்திரம் வர நாளிலும் பரணி நட்சத்திரம் வர நாளிலும் திருவாதிரை வர நட்சத்திரம் நாளிலும் பரிகாரம் செய்ய வேண்டாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.